சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். கிரக சஞ்சாரத்தை ஒட்டி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிம்ம ராசியினருக்கான ஜூலை மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலியில் காண்போம். தைரியமான செயல்பாடுகளாலும் உதவும் கரங்களின் ஆதரவு, அரசு ஆதரவு, அரசியல் பிரமுகர்களின் செல்வாக்கின் அடிப்படையில் கிடைக்கும் உதவிகள், உடன் பணிபுரிபவர்கள், வேலையாட்கள் என எல்லோருமாக உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி குவித்த வண்ணம் இருப்பர். அதனால் நீங்கள் வெற்றிகள் அநேகம் ஈட்டி கௌரவத்துடன் சமூகத்தில் வலம் வரக்கூடும். பேச்சில் நல்ல சமயோஜிதமும் தைரியமும் உங்கள் பேச்சிலும் செயல்பாடுகளிலும் இருக்கக்கூடும். புத்திசாலித்துண புத்திசாலித்தனத்துடன் உங்களுடைய செயல்களில் ஈடுபட்டு காரிய சாதனை புரிவீர்கள். தாராள வகையில் பணப்புழக்கம் ஏற்பட்டு குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கு நல்ல வகையில் செலவுகள் செய்து வருவீர்கள். குடும்பத்தில் பெண்மணிகள் பெண்மணிகளுக்கு நல்ல விலை உயர்ந்த நகை, வைர ஆபரணங்கள், உடைகள் என வாங்கி குவிப்பீர்கள். குழந்தைகளுக்கு புதிய வகை வண்டி, இருசக்கர வண்டி வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் என்றும் புதிய குடியிருப்புகளுக்கு முதலீடுகள், ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் முதலீடுகள் என அதிக பண வரவு புழக்கத்தை முதலீடுகள் செய்த வண்ணம் வருங்காலத்திற்கு திட்டமிட்டு வழிவகுப்பீர்கள். மாத முன்பகுதியில் எலக்ட்ரிக், எரிபொருள், ரியல் எஸ்டேட், பூமி சம்பந்தப்பட்ட விவசாய உற்பத்தி, வியாபாரம், இருசக்கர தொழில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழிலில் வியாபாரத்திலும் நல்ல மேன்மை கிட்டி மகிழ்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் இயங்கி வரக்கூடும். இளைஞர்கள், படிக்கும் மாணவர்கள் இந்த ஆண்டில் இன்ஜினியரிங் படிப்பை அதிகம் தேர்வு செய்யக்கூடும். வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். நல்ல எதிர்பார்த்த இடத்திலிருந்து கல்வி, வேலை வாய்ப்புகள் கிட்டி சிலர் வெளிநாடு சென்று படிக்கவோ வேலையில் அமரவோ செய்யக்கூடும். மனைவி, நண்பர் பிரயாண வகையில் வியாபார பிரயாணங்களிலும் வேற்று இட பிரயாணங்களிலும் இரவு பிரயாணத்தை தவிர்ப்பது நலம் தரும். வியாபார கூட்டாளிகள், மனைவி, பெண் வர்க்கத்தினிடம் வர்த்தகத்திலும் தர்க்கம் செய்ய வேண்டாம். குழப்பம் நீங்கும் வண்ணம் காலம் தாமதம் ஏற்படக்கூடும். சிலருக்கு நல்ல நேரம் வரும் வரையில் காத்திருப்பது பலன் தரும். தந்தை வழி அனுகூலங்களும் பூமி வகை லாபங்களும் பூர்வீக சொத்துக்களில் இருந்த அவற்றிலிருந்து பராமரிப்பு, பண வரவு, அதிர்ஷ்ட வகை தனம் புழக்கம் என ஏற்படக்கூடும். உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு கல்வி ஆகியவற்றிற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வரக்கூடும். மூத்தோர் தெய்வ அருள் ஆகியவை கிட்டி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் அநேக செயல்களில் வெற்றி குவிப்பீர்கள். லாப பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளுக்கு அதனால் வழிபிறக்கும். கோயில் திருப்பணி, தர்ம காரியங்களுக்கு அதிர்ஷ்ட வகை பணப்புழக்கத்தினால் ஏற்படும் பணவரவால் அதில் ஈடுபடக்கூடும். சிலர் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தெய்வ கஷேத்ராடனங்களுக்கு உல்லாச பிரயாணங்களாக தீர்த்த புண்ணிய யாத்திரை வகையில் சென்று குடும்பத்துடன் சென்று உல்லாசமாக அனுபவித்து நிம்மதி அடைவர். நன்றி, வணக்கம்.